ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் சிறிய நூலகம் மற்றும் இரண்டு மர பெஞ்ச் மர நாற்காலிகளை க்ஷத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக நல அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் சானடோரியத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு க்ஷத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக நல அறக்கட்டளை சார்பாக சிறிய நூலகம் மற்றும் இரண்டு மர பெஞ்ச் மர நாற்காலிகள் வழங்கும் நிகழ்வில் பல்லாவரம் குரோம்பேட்டை சரக போக்குவரத்து காவல்துறை காவல் ஆய்வாளர் மணவாளன், தாம்பரம் மாநகர குரோம்பேட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அற்புதம், காமராஜர் நேதாஜி சமூக நல அறக்கட்டளையின் கௌரவ ஆலோசகருமான குரோம்பேட்டை காவல் நிலைய முதல் நிலை பெண் காவலர் சங்கீதா ஆகியோர் நூலக பேழையை திறந்து வைத்து மர நாற்காலிகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பினை க்ஷத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக நல அறக்கட்டளையின் தலைவர் ஆதித்யா சம்பத்குமார் தலைமையில் செயலாளர் கி ராஜா, பொருளாளர் சண்முகம் பெருமாள், துணைத் தலைவர் மார்ஷல் டேவிட் முருகன், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மூர்த்தி குப்புசாமி ஆகியோரின் முன்னிலையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் துணை செயலாளர் ஆறுமுகம் மற்றும் யாதவ குல சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
சார், இன்னொன்னு எங்களுக்கு வந்து அதாவது குழந்தைங்க வந்து பேரை சேர்த்துவாங்க. இப்ப நாலு குழந்தைங்க வீட்டுல தான் வச்சிருக்காங்க. இப்ப நாங்க வந்து இப்ப எங்க கமிஷனர் வந்து சொல்லியிருக்காங்க, தாம்பரம் அந்த குழந்தைங்க வராதப்போ உங்களுடைய உதவியா எங்ககிட்ட
எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் வந்துச்சு, ஃபோன் பண்ணாங்க. நான் வர வைக்கிறேன்.
அவங்க வந்து ஏதாவது ஒரு ரீசன் சார், ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் வந்து டே வைஸ் வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க. குழந்தை வந்து அந்த ஒரு நாள் வரலன்னா அந்த ரீசனை வந்து திருப்பியும் எடுக்க முடியாது, இது பண்ண முடியாது, சொல்லி கொடுக்கலாம். ஆனா
பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து வைமா. பேரண்ட்ஸ் மீட்டிங் நம்ம வரோம்.
வரவே மாட்டேங்கிறாங்க சார்.
அவங்க பேசி அவங்க அவங்க கண்டிப்பா அவங்க
என்ன ரீசன்லாம் வந்து குழந்தை வந்து இன்னைக்கு தான் காலையில வாந்தி பண்ணிச்சு அப்படின்றாங்க. பார்த்தா குழந்தை நல்லா தான் இருந்தா.
இல்ல, நீங்க அன்னைக்கு பேசி சார், சார் சொல்லுங்க.
இது வந்து சரிங்க சார், அதை கொண்டு வந்து அதை ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க அன்னைக்கு காலையில கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்களுடைய குழந்தைங்க வந்து படிப்புன்றதையே மைண்ட்ல வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு டே அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு வந்து போதும்.
ஆய்வாளர் அதான் எங்க எங்க துணை ஆய்வாளர் உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப பெருமை. எல்லா செயல்லையுமே ரொம்ப பம்பரமா உண்மையிலே அவரை பார்க்கும்போது ரொம்ப இதா இருக்கும். அந்த தீபாவளி நேரத்துலயும் சரி, இதுலயும் சரி, பம்பரமா நாங்க நேரடியா பாக்குறோம். நேருக்கு நேரா சந்திக்கிறவர் எங்க துணை ஆய்வாளர். அதுக்கப்புறம் எங்களுக்கு உற்சாகமா பல உற்சாகத்தை தரக்கூடிய அருமை ஆலோசகர் மேடம் திரு சங்கீதா மேடம் அவர்கள், எங்களது செயலாளர் திரு
வாங்க எல்லாரும் வாங்க. அப்படியே அமைதியா உட்காந்து.
எல்லாருக்கும் மணிகரன் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து இந்த விழாவை சிறப்பாக இந்த இதெல்லாம் பங்கு பெ-
மேடம்.
மேடம், நீங்க மேடம், நீங்க.
Sir. Sir, yes, sir.